உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் கன்னிராசி நடுநாயகமாக அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரனின் ஆளுமையை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்க போகுது, அது எஸ்பெஷலி இந்த டிசம்பர் மாசம் எப்படி இருக்க போகுது, என்னவெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாங்க ராசிநாதனை பத்தி சொல்ல வேணாம். அங்கங்க ரிங்க ரிங்க அடிச்சுட்டு இருபத்தி நாலு நாள் இருபத்தேழு வீட்டுக்கு போயிட்டு கடைசியாக தான் நம்ம வீட்டுக்கு வருவார். அதனால அவரை பத்தி பேசவே வேணாம், விட்டுலாம். நட்சத்திரநாதன் வேணாம் இப்போதைக்கு. ராசிநாதன் எடுத்தோன்னே முதல்ல வலு குறைவா இருந்தாரு. இப்போ வலு சரியான நேர்கதியில பயணிக்கிறார், செவ்வாயை நோக்கி பயணிக்கிறார். அப்போ நிறைய அஸ்த நட்சத்திரக்காரங்க கூட இருக்கக்கூடிய அண்ணன் தம்பியோட வேலையை எடுத்து பார்க்கறது, இல்ல பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கணவருடைய வேலையை வந்து எடுத்துக்கொண்டு அதற்காக உழைத்தல், அதற்காக சில விஷயங்களை செய்தல்ன்ற மாதிரி போகிறதுக்கான அமைப்பை உருவாக்கி கொடுக்கும் இந்த டிசம்பர் மாதம். பொருளாதாரத்திற்காக நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிற மாதிரி சில டைம் பதினஞ்சு நாட்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா கூட இருக்கிறது செவ்வாயுடைய செவ்வாய் ஒரு ஏழு எட்டு நாள்ல கிளம்பிடுவார். பட் ஸ்டில் புதனோடு சுக்கிரனோடு இரண்டாம் வீட்டு அதிபதியோடு இருக்கும்போது நிறைய பிஸ்னஸ் மூலமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். இது வரைக்கும் வேலையின் மூலமாக கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இரண்டாம் தொழில் என்று சொல்லக்கூடிய எஸ்டா இன்கம் மூலமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். எதிர்பார்த்திருக்க திடீர்னு வந்து அக்கௌண்ட்ல காசு விடும், கூகுள் பே டிங் அப்படின்னு அடிக்கும். கண்டிப்பா நடக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை. எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயத்துல தாண்டியும் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். நிறைய நல்லவைகள்லாம் கூடி வரக்கூடிய காலமாகத்தான் இருக்கு. எகைன் குரு போய் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது ஒரு வகையில ரைட்டா தப்பானா வலு குறைவாகத்தான் இருந்திருக்கு. ஒன்பதாம் இடத்தை வச்சு பாக்குற மாதிரி ஆயிடும் இந்த தடவை. ஸோ அதனால என்ன ஆகப்போகுது அப்படின்னா நிறைய ஆஹ் பாக்கியங்களை பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். எதுவுமே கைக்கு வர மாட்டேது, எதுவுமே கைக்கு வர மாட்டேன்ற ஒரு அங்காய்ப்போடையே இந்த முதல் பதினைந்து நாட்கள் நகரும். ஆஹ் எல்லாம் தான் இருக்கு, ஆனாலும் எதுவுமே பத்த மாட்டேங்குது, மனசுக்கு பத்தாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு இருக்கு, எல்லாமே இருக்கு. சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, உடுத்துறதுக்கு பிரச்சனை இல்லை, தூங்குறதுக்கு பிரச்சனை இல்லை, எதுக்குமே பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் எனக்கு அது பத்தலை. நான் எக்ஸ்பெக்ட் பண்றது என்ன, நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கொஞ்சம் அதீதமா இருக்கும். ஏன்னா நட்சத்திரநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஆல்மோஸ்ட் ஆரம்பிக்கும் போதே மீன வீட்டுல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு. அந்த இடத்துல சனியும் கூட இருக்காரு. ஸோ ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கும்போது நட்சத்திரநாதன் தான் வீட்டை தானே பார்த்திருப்பாரு, சனி தான் வீட்டை அங்கேயே ஆல்மோஸ்ட் கண்டக சனி வேற நடந்துகிட்டே இருக்கு. கண்டக சனினா உடனே வந்து கண்டம் வந்துருமா? அப்படி இல்லை, கழுத்து வரைக்கும் பிரச்சனை வரும்னு அர்த்தம். உங்களுக்கு மட்டும் சீக்ரெட் சொல்லித்தரேன். எல்லாரும் கண்டக சனினா உடனே பார்த்து போங்க, விபத்து வரும், உயிருக்கு ஆபத்து வரும், ஹெல்த் பாதிக்கும், கழுத்தை நெரிக்கிற மாதிரியான பிரச்சனைகள் வரும். கண்டகம் என்றால் இது வரைக்கும் பிரச்சனை வரும். வாயிலால வடை சுடவே கூடாது, அமைதியா இருக்கணும்னு அர்த்தம். நம்ம எதையாவது பேசி அடுத்தவங்க எதையாவது புரிஞ்சுப்பாங்க. தயவு செஞ்சு ஒரு தோழியா, ஒரு அக்காவா, ஒரு தங்கச்சியா, ஒரு பிள்ளையா சொல்றேன், அஸ்த நட்சத்திரக்காரங்க இந்த மாசம் வாயை திறக்கவே திறக்காதீங்க.
திறந்தீங்கன்னா தேவையில்லாம ஏன்டா திறந்தோன்ற அளவுக்கு உறவுகள் துண்டிக்கப்படக்கூடிய காலமா இருக்கு. என்ன மேடம் நீங்க இப்படி மிரட்டுறீங்கன்னு மிரட்டலாம் இல்லை, நான் சொல்லாம யார் சொல்லுவா? ஸோ கவனமா இருந்துக்கங்கன்றதுக்கு தான் ராசி பலன். எப்பயுமே சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டே இருக்க முடியாது இல்லை, ஏதாவது ஒரு இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் இல்லை. ஸோ இந்த மாதம் கொஞ்சம் அதற்கான மாதமா இருக்கு. ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் கொஞ்சம் ஆஹ் இது வரைக்கும் பேசாதவங்க பேசுவீங்க. எனக்கு அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி சந்திரன் போகக்கூடிய அமைப்பெல்லாம் பார்க்கும்போது அந்த வீட்டு அதிபதிகள்லாம் உட்கார்ந்துருக்கிற பொசிஷன், அங்க இருக்கக்கூடிய வலுத்தன்மை, இதெல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் திமிரா ஒரு பேச்சு வரும் உள்ள இருந்து. அது திமிருன்னு சொல்ல முடியாது. உங்க பா உங்களுடைய பார்வையில் அது கரெக்டு, அடுத்தவர்கள் பார்வையில் அது வேற. நான் சொல்றது புரியுதா? இது வரைக்கும் நீங்க இருந்த மாதிரி இல்லையே, இப்ப என்ன ஒரு மாதிரி பேசுறீங்க? அப்ப என்னன்னா நீங்க உங்களை வந்து ஃபைட் பண்ணுவீங்க, உங்களை நீங்க ப்ரூவ் பண்ண நினைப்பீங்க. இந்த செவ்வாய் கூட இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரநாதன் இதைத்தான் பண்ணுவார். இது வரைக்கும் வக்கரமா இருந்தாரு, திரும்ப அங்க போனாரு, எகைன் திரும்ப இங்க வந்தாரு, இப்ப திரும்ப எகைன் செவ்வாய் வீட்டுக்கு வரப்போறாரு. ஆன் the வே ப்ராசஸ்ல உட்காந்துருக்காரு. டிசம்பர் மாசம்லாம் வந்துருவாரு. வந்து உட்காந்துட்டு அங்க பத்தாம் தேதி வரைக்கும் செவ்வாய் இருப்பாரு. ஸோ ரெண்டு மூணு தேதி வரைக்கும் அங்க செவ்வாய் இருக்கிறது, அதுக்கப்புறம் சூரியன் இருக்கிறது, சூரியனோட சேர்ந்து புதன் இருக்கிறது, பக்க பத்தாவதுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி இருக்கிறது. வார்த்தையில வந்து ரொம்ப கவனம் தேவை. சூரியன் சுக்கிரன் புதன் சேர்ந்த காம்பினேஷன்லாம் வந்து ஒரு மாதிரி வா ரெண்டாம் இடத்துல ஆஹ் ரெண்டாம் வீட்டு அதிபதியோடு இருக்கும்போது நிறைய சு ஒரு மாதிரி ஆளுமையான வார்த்தை வரும். இது ரைட்டா தப்பான்னு பார்த்தா ரைட்டு தாங்க. அது அது உங்க பார்வையில ரைட்டு. நான் சொல்றது புரிஞ்சுல? எனக்கு இது எப்படி அழகா வந்து உங்களுக்கு கன்வே பண்றதுன்னு தெரியல. ஏன்னா மனசு கஷ்டப்பட்டுருமோ, நான் அப்படி இப்படி வார்த்தையெல்லாம் தேடி ஜாலமா சொல்றேன். பேச்சுல கவனமா இருக்கணும். ரொம்ப கெத்தா பேசுறேன், எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பேசுறீங்கன்னா போயிட்டு வா பாய்ன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் அலட்டிக்காம அலாட்டா இருக்கணும். நம்ம பாஷையில சொல்லணும்னா அது ஒண்ணு மட்டும்தான். ஸோ பேச்சில் ரொம்ப கவனமா இருக்கணும், செயல்ல கொஞ்சம் வந்து நிதானமா இருக்கணும். ஏழாம் இடத்துல சனி பார்வை, சனி வக்ரகதியில இருந்து நேர்கதியில வரும்போது நிறைய பேருக்கு இழந்த வேலைகளும் இழந்த மதிப்பு மரியாதை திரும்ப எடுத்தெல்லாம் கொடுப்பாரு. சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். என்னாலதான் எல்லாரும் வாழ்றாங்களோன்ற எண்ணம் வரும். இதுதான் என் இந்த தடவை கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும். ஏன்னா தாட் ப்ராசஸ்ன்னு சொல்லக்கூடிய இடமே நாலாம் இடம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஏன்னா எல்லாமே காரகத்துவத்தோட சொல்லிட்டு இருக்கேன். நான்காம் இடம் தான் எண்ணம், ஐந்தாம் இடம் சிந்தனை. இந்த எண்ணத்துக்கும் சிந்தனைக்கும் நம்ம அப்புறமா பெரிய கிளாஸ் எடுப்போம். பட் நாலாம் இடம் எண்ணம், தாட் வர்றது, அது ரொம்ப யோசிக்கிறது அஞ்சாம் இடம். தாட் வருது பாத்தீங்களா, என்னாலதான் எல்லாம் வந்திருப்பாங்க. ஏன்னா சூரியன் உட்காந்துருக்காரு நாலாம் இடத்துல, அங்கிருந்து அப்படியே செவ்வாய் வேற உட்கார்ந்துருக்காரு. இந்த செவ்வாய்ங்கிறதுக்கு சனியை பார்வை கொடுக்குறாரு. நாலாம் பார்வையா சனியை தான் பாக்குறாரு. அந்த சனி டைரக்டா இங்கே பாக்குறாரு. ஆல்மோஸ்ட் இந்த ட்ரையாங்கிள் இயங்குது. ஸோ அதனால வந்து என்னாலதான் எல்லாரும் வாழ்றாங்க, நான் தான் எல்லாத்தையும் வாழ வச்சேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கெத்து வரும்போது நீ என்ன பண்ண, அந்த பேச்சு சண்டை வந்துடும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை பேச்சில் கவனமா இருக்கணும், செயல நிதானமா வந்துடணும். நம்ம தான் எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையில முன்னேறுறாங்க, அவ்வளவுதானே. இது வந்து இவ்வளவு தூரம் நீங்க இழுத்து சொல்லணுமா அப்படின்னா இந்த தடவை கொஞ்சம் உங்களுக்கு நான் சொல்லிதான் ஆகணும்.
அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்க. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே நல்லதுதான் நடக்க போகுது. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அமைதியும் அமைதின்னு இருக்கணும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பழகிடும், அவ்வளவுதான். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜனவரி வரைக்குமே கொஞ்சம் அமைதியா இருக்கிறது, ஜனவரி வரைக்குமே கொஞ்சம் அலட்டிக்காம இருக்கிறது, கொஞ்சம் ஆதங்கப்படாம இருக்கிறது, ஆஹ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லது. உங்களுடைய தசா புத்தி, உங்களுடைய கேதுராகு அமைப்பு எங்க இருக்கோ, உங்களுடைய மற்ற பிளான்ட் அமைப்பு எங்க இருக்கோ அதை பொறுத்து பிளஸ்ஸாகவும் மைனஸாகவும் ஆக போகுது. இல்ல விதி என்னவோ அதுதான் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஸோ பேச்சில் மிகுந்த கவனம் தேவைப்படக்கூடிய மாதமாக அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. நீங்க படிக்கிற அஸ்த நட்சத்திரக்கார குழந்தைங்க இருந்தீங்கன்னா இந்த தடவை நிறைய ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு மனசுல ஒரு வெறி ஓடும். பிள்ளைங்க சூப்பரா படிப்பீங்க. இது வரைக்கும் ஒரு மாதிரி சோம்பேறியா படிக்காம லைட்டா ஒரு அறுபது மார்க் எழுபது மார்க் எடுத்த பிள்ளைங்க கூட இந்த தடவை எண்பது மார்க் தொண்ணூறு மார்க் எடுக்கிற அளவுக்கு உள்ள அப்படியே ஒரு ஜுவாலை வரும். சூரியன் அப்படியே உங்களை புடம் போட்டு காட்டுவார். எல்லாத்துக்கும் உங்களுடைய திறமையை வெளிச்சம் போட்டு காட்டுவார். இந்த தடவை சூரியன் இருக்காரே அப்படின்னாலே இன்னும் ரொம்ப டீப்பா சொல்ல, நட்சத்திரநாதன் சூரியனோட சேர்த்து அஸ்தமனம், இதெல்லாம் வந்து வேணாம். நம்ம ரொம்ப டீப்பா போயிட்டு அப்படியே அது பெரிய பலனாகி போகுது. அதனால இதை மட்டும் பாத்துக்கோங்க. Okay, cool. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்களாக இருந்ததுனால நல்ல வகையிலெல்லாம் தேடி வரப்போகிறது. நிறைய பேருக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள், வீட்டுல திருமண பேச்சு உங்களுக்கோ உங்க உங்க சகோதரிக்கோ உங்க அண்ணனுக்கோ உங்க தம்பிக்கோ திருமணத்திற்கான வாய்ப்பு, நிறைய ஊர் சுத்துறதுக்கான வாய்ப்பு. அதுவும் எஸ்பெஷலி இந்த புதன் வேறையா, ஆல்மோஸ்ட் புதனும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து நிறைய செலவு பண்ணுவீங்க. இந்த தடவை லாவிஷான செலவு பண்ணுவீங்க. இந்த இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு ரவுண்டு போயிட்டு வருவீங்க. ஒரு ஒன்னாம் தேதியில இருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்ட், ஏன் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்குமே கூட எடுத்துக்கோங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்கேயாவது வெளியூர், வெளிநாடு, ஊட்டி, கொடைக்கானல்னு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு தான் வர போறீங்க. அதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கு. நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்களாக தான் மேற்சொன்ன அத்தனை பாயிண்ட்டும் உங்களுக்கு தான். கவனமா இருக்கணும், பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல போகக்கூடிய தசா புத்தியில ஓரளவுக்கு நல்லாவும் இல்லை. யாரையும் யாரையும் வாழ்விக்க முடியாது. அவங்கவுங்களுடைய விதி தான் அவர்களை வாழ்விக்கும். நான் தான் எல்லாருக்கும் பண்ணேன், இப்படி எல்லாரும் என்ன என்னமோ நம்ம என்னமோ எல்லாரும் நம்மளை சேர்ந்து கார்னர் பண்ற மாதிரி மனசுல எண்ணம் வரும். ஏன்னா மனம் அது செம்மை இருக்கணும் எப்பயுமே. நம்மளா மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். அதுக்காண்டி தான் இவ்வளவு தூரம் சொல்றேன். ஸோ இந்த வயது ஒத்தவர்கள் ரொம்ப கவனம். அறுபது வயது தாண்டி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் ஆயுள் பலம் வரும், பயம் வரும். ஐயோ என்ன ஆயிடுமோ என்ன ஆயிடுமோ என்ன ஆயிடுமோன்ற மாதிரி பயம் வரும், ஆயுள் பயம் வரும். சில பேருக்கு ஒரு மாதிரி ஹெல்த்ல வந்து டயர்ட்னஸ் வரும், வாழ்க்கை ஒரு துணை குறித்த ஒரு கவலை வரும். இதெல்லாம் இந்த ஒரு மாசம் அஸ்த நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு நடக்க தான் போகுது. நான் திரும்பவும் சொல்ற மாதிரி நல்லது நடக்காதான்னு நல்லதெல்லாம் நடக்கும், ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை. பட் இந்த இடத்துல கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் கால பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமையும். நிறைய பேர் வந்து முடிஞ்சா தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு உளுந்தவடை வச்சு தேன் ஊற்றி கால பைரவருக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணிட்டு வந்து அதை நீங்க உட்கொள்ளுங்கள். இல்லை நாலு பேருக்கு தானமா கொடுத்துருங்க. உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது பைரவர் கோயில் இருக்குன்னா அன்னைக்கு தான் போகணும் அவசியம் இல்லை. தினம் போயிட்டு அப்பா நல்லா இருக்கியாப்பா, எனக்கு கொஞ்சம் பாத்துக்கப்பான்னு சொல்லும்போது தேவையில்லாத அந்த பயம், பதட்டம், ஆன்சைட்டி, டிப்ரெஷன் இதுல இருந்து வெளில வந்துருவீங்க. ஸோ கால பைரவருடைய அமைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். வருங்காலத்துல காசிக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. கால பைரவர் கூப்பிடுவார். நிறைய அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த டிராவல் பண்ணுவீங்க, தண்ணியோடு டிராவல் பண்ணுவீங்க. எனக்கு நல்லா தெரியுது, நிறைய தண்ணியோடு டிராவல் பண்றது, நிறைய பேர் இந்த புனித யாத்திரை போயிட்டு வரலாமான்னு யோசிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இல்லை அந்த மாதிரி தாட்டாவது வரும். இந்த தடவை உங்க ஜனகால ஜாதகம் அதுக்கு கரெக்டா இருந்ததுன்னா அதை உங்களை கூட்டிட்டு போகும். இல்லை போகணுன்ற எண்ணத்தையாவது அது மேலும். ஸோ நிறைய பேர் இந்த தடவை நீங்க என்ன பண்ணணும்னா நாய்களுக்கு ஃபீட் பண்ணுங்க. அதுதான் பஞ்சாயத்து ஆகுது மேடம்னா அதை பத்திலாம் எதுக்கு நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு. ஸோ அதனால கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தெருநாய்களுக்கு வந்து உணவளித்தல், அதுக்கு ஏதாவது ஃபீட் பண்றது அதெல்லாம் இருக்கும். இந்த தடவை அஸ்த நட்சத்திரக்காரங்க என்ன பார்ப்பீங்க? நிறைய சாய்பாபா பார்ப்பீங்க. சாய்பாபாவா? ஆமா, எங்க வீட்லயே தான் இருக்கு. உங்க வீட்டுல இருக்க சாய்பாபாலாம் இல்லை, வெளியில பார்ப்பீங்க. போற இடத்துல திடீர்னு போகும்போது ஆட்டோக்கு முன்னாடி சாய்பாபா தெரிவார். இல்ல அந்த கோவில் இது வரைக்கும் அந்த இடத்துல இருக்கிறது உங்க கண்ணுக்கே போட்டிருக்காது தெரியும். யாராவது உங்க போயிட்டு வந்து உங்களுக்கான ஒரு சிலையை கொடுப்பாங்க. இல்ல யாராவது சாய்பாபா பத்தி உங்கள்கிட்ட பேசும்போது உங்க காதுல பேசுவாங்க. இந்த மாதிரி பாபா இந்த தடவை ரொம்ப கனெக்ட் ஆவார் உங்களோட. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப கவலைப்படாத, ரொம்ப டென்ஷன் ஆகாத, ரொம்ப டிப்ரெஷன் ஆகாத, நான் இருக்கேன் உன்னை பாத்துக்கிறதுக்கு, நீ ஏன் கவலைப்படுற, பேசாம என் கையை பிடிச்சிக்கோன்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் இந்த சாய்பாபா கோயிலுக்கு போறது, சாய்பாபா உருவம் உங்க கண்ணில் படுறது என்பது நிகழ காத்திருக்கிறது. நான் திரும்ப சொல்றேன், வீட்டுல இருக்கிற சாய்பாபா எல்லாம் வெளியில கண்டிப்பா பார்ப்பீங்க. பார்க்கும் போதுல இருந்து புரிஞ்சு வச்சுக்கோங்க, கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இது இருக்கு என்பதை இந்த சமிக்கைகள் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சோ கொஞ்சம் அமைதியாகவும் ஆர்ப்பாட்டம் இல்லாமலும் கடக்க வேண்டிய மாதமாகத்தான் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.